பாசுரம் 20. 33 அமரருக்கு முன் சென்ற கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன மின்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்ட ஏலோர் எம்பாவாய். 33 தேவர்களுக்கும் துன்பம் வருவதற்கு முன்பே சென்று அவர்களின் நடுக்கத்தை தீர்த்தருளிய கண்ணனே, படுக்கை விட்டு எழுந்தருள்வாய். செம்மை உடையவனே, வன்மை உடையவனே, பகைவருக்கு அச்சம் என்று சூடு அளிக்கும் குற்றம் அற்றவனே, துயில் நீங்கி எழுந்தருளுக. பொற்குடம் போன்ற மென்மையான கொங்கைகளையும் சிவந்த வாயையும் சிறிய இடையையும் உடைய நப்பின்னை பெருமாட்டியே, விளக்குமையே விழித்தெழுவாய். எழுந்த பின்னர் நோன்புக்குரிய விசிறியையும் கண்ணாடியையும் உன் கணவனையும் அளித்து எங்களை இப்போதே அவன் அழகு கடலில் அமிழும்படியாக செய்வாயாக. பாசுரம் 21. ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகனில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். மாற்றார் உனக்கு வழி தொலைத்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தே ஏலோர் எம்பாவாய். கறந்த பாலை ஏற்றுக்கொண்ட பாத்திரங்கள் மேலே பொங்கி வழியுமாறு இடைவிடாது பாலை சுரக்கின்ற கொடைத்தன்மையுடைய பசுக்களை மிகவும் கொண்டிருக்கும் நந்தகோபருக்கு மகனே, விழித்து எழுந்திருக்க வேண்டும். அடியாரை காப்பதில் அக்கறை கொண்டவனே பெரியோனே, இந்த உலகத்தில் எம் கண்களுக்கு தெரியுமாறு தோன்றியுள்ள ஒளிமயமானவனே, பகைவர் உனக்கு தோற்று தம் வலிமை குன்றி உன் மாளிகை வாசலில் வந்து உன் அடிகளில் வணங்குவதைப் போல நாங்கள் உன்னை துதித்து புகழ்ந்து வந்துள்ளோம்.
கணபதி ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் கணபதி.